அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த ஜபமாலை மாதத்தில் ஜபமாலை புனிதர்கள் என்னும் தலைப்பில் நாள்தோறும் ஒரு ஜபமாலை புனிதரை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று புனித ஜான் பெர்க்மான்ஸ் என்னும் இளைய புனிதரை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். புனித ஜான் பெர்க்மான்ஸ் இருபத்தி ரெண்டு வயது மட்டுமே நிரம்பிய ஒரு இளம் புனிதர், இயேசு சபை துறவி. இயேசு சபையில் சேர வேண்டும் என்று அவர் விரும்பி இயேசு சபையில் சேர்ந்தார். ஆனால் நோய்வாய்ப்பட்டு உடல்நலம் குன்றி அவர் இருபத்தி ரெண்டு வயதிலே இறந்து போனார். இருப்பினும் அவருடைய வாழ்வு புனிதமிக்க வாழ்வாக இருந்தது, பிறருக்கு எடுத்துக்காட்டான வாழ்வாக இருந்தது என்று திரு அவை கருதி ஆய்வு செய்து அவரையும் புனித நிலைக்கு உயர்த்திருக்கிறது. எனவே புனித ஜான் பெர்க்மான்ஸ் இன்று ஒரு புனிதராக நம்மால் வணங்கப்படுகிறார். அது மட்டுமல்ல, அவர் பீடப்பூக்களின் பாதுகாவலர். திருப்பலி நேரத்தில் உதவி செய்கின்ற திருப்பலி பீட பரிசாரருடைய பாதுகாவலராக புனித ஜான் பெர்க்மான்ஸ் இருக்கிறார். இளைஞர்களுடைய பாதுகாவலராக இருக்கிறார். இளைஞரின் வழிகாட்டியாக இருக்கிறார். புனித ஜான் பெர்க்மான்ஸ் அன்னை மரியா மீது மிகுந்த பாசம் கொண்டிருந்தார். புனித அமலோற்பவத்தின் மீது, அமலோற்பவ அன்னையின் மீது அவர் பாசம் கொண்டிருந்தார். அமல அன்னையே, நான் உமக்கு எந்நாளும் நம்பிக்கைக்குரியவனாக இருப்பேன் என்று என் இரத்தத்தில் கையெழுத்திடுகிறேன் என்று அவர் சொன்னாராம். அவருடைய பக்தியை பற்றி கேள்விப்பட்ட புனித ராபர்ட் பெல்லார்மின் என்ன ஒரு பக்தி, என்ன ஒரு மரியன்னை பக்தி என்று வியந்து பாராட்டினாராம். புனித ராபர்ட் பெல்லார்மின் புனித ஜான் பெர்க்மான்ஸுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருக்கிறார் என்பது ஒரு வியப்பான தகவல். ஆகவே புனித ஜான் பெர்க்மான்ஸ் இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார். இன்று இளைஞர்கள் ஜபமாலை ஜபிக்கின்றார்களா? இன்று இளைஞர்கள் ஜபிக்கின்றார்களா என்பது ஒரு கேள்விக்குறி. இளைஞர்கள் கோவிலுக்கு வருகிறார்களா? வழிபாட்டிற்கு வருகிறார்களா? விவிலியம் வாசிக்கிறார்களா? இறை வார்த்தையின்படி வாழ்கிறார்களா என்பதெல்லாம் நமக்கு முன்பாக உள்ள மிகப்பெரிய அறைகூவலாக, வெல்விழியாக, சவாலாக இருக்கிறது. இளைஞர்கள் ஜபிக்க வேண்டும். இளைஞர்கள் வழிபாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். இளைஞர்களுக்கு அன்னை மரியா மீது பற்று இருக்க வேண்டும். ஆகவே இளைஞர்களும் ஜபமாலை ஜபிக்க வேண்டும். புனித ஜான் பெர்க்மான்ஸுடைய படத்தில் நாம் பார்க்கலாம், அவர் ஒரு கையில் சிலுவையும் ஜபமாலையும் வைத்திருக்கிறார். இன்னொரு கையில் இயேசு சபையினுடைய ஒழுங்கு நூலை வைத்திருக்கிறார். இப்படி சித்தரிக்கப்பட்டிருக்கிற இந்த படமானது புனித ஜான் பெர்க்மான்ஸை பற்றிய ஒரு பார்வையை நமக்கு தருகிறது. அவர் சிலுவையை கையில் வைத்திருக்கிறார், ஜபமாலையை கையில் வைத்திருக்கிறார். இயேசுவின் மீதும் அன்னை மரியாவின் மீதும் அன்பு கொண்டவராக இருக்கிறார். இன்னொரு கையில் இயேசு சபையின் ஒழுங்கு நூலை வைத்திருக்கிறார். இந்த ஒழுங்குக்கு நான் கட்டுப்படுவேன், இந்த ஒழுங்குக்கு நான் கீழ்ப்படிவேன், இந்த ஒழுங்கின்படி நான் வாழ்வேன் என்று வாழ்ந்தவர்தான் புனித ஜான் பெர்க்மான்ஸ். எனவேதான் இருபத்தி ரெண்டு வயது அந்த இளைஞரை திருஅவை புனிதர் என்று உயர்த்தி பெருமைப்படுத்தி இருக்கிறது. இன்று நம்முடைய இளைஞர்கள் புனித ஜான் பெர்க்மான்ஸை பின்பற்ற வேண்டும். அவர்கள் திருப்பலியிலே பங்கேற்க வேண்டும், திருப்பலியிலே பணிவிடை செய்ய வேண்டும், ஜபமாலையை கையில் வைத்திருக்க வேண்டும், ஜபமாலையை ஜபிக்க வேண்டும், ஒழுங்குகளுக்கு கட்டுப்பட வேண்டும். புனித ஜான் பெர்க்மான்ஸ் இயேசு சபை ஒழுங்கு நூலை கையில் வைத்திருக்கிறார். கீழ்ப்படிவது, ஒழுங்குகளுக்கு பணிவது என்பது அவருடைய வாழ்வின் ஒரு புண்ணியமாக, நற்பண்பாக இருந்தது. இன்றைய இளைஞர்கள் பெற்றோருக்கு பணிந்து நடக்க வேண்டும், பெற்றோரை மதிக்க வேண்டும், வயதில் மூத்தோரை மதிக்க வேண்டும், ஒழுங்குகளை, சட்டங்களை, டிராஃபிக் ரூல்ஸை பின்பற்ற வேண்டும். இவற்றையெல்லாம் நாம் இன்று இளைஞர்களுக்கு எடுத்துச் சொல்கிறோம். அவர்களுடைய பாதுகாவலராக புனித ஜான் பெர்க்மான்ஸ் இருக்கிறார். எனவே புனித ஜான் பெர்க்மான்ஸை நாம் பல வழிகளில் பின்பற்றலாம். குறிப்பாக இளைஞர்கள் பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இளைய புனிதரை ஒரு மாதிரியாக, எடுத்துக்காட்டாக திருஅவை நமக்கு தந்திருக்கிறது. இவ்வாறு ஜபமாலை ஜபித்து அதன் வழியாக புனிதமடைந்த புனித ஜான் பெர்க்மான்ஸை நாம் அனைவருமே பின்பற்றுவோமாக. அன்னை மரியாவின் அமல உற்பவத்தில் நாம் நம்மை ஒப்பு கொடுத்து மன்றாடுவோமாக. குறிப்பாக நம்முடைய இளைஞர்களை ஒப்பு கொடுப்போம். அவர்கள் புனித ஜான் பெர்க்மான்ஸை போலவே இறை பற்று உள்ளவர்களாக, இறை அச்சம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று நாம் இளைஞர்களுக்காக ஜபமாலை ஜெபிப்போமாக. இளைஞர்களோடு இணைந்து ஜபமாலை ஜெபிப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.